வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிரிந்திடலாம் உலக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப நல்லாயிருக்கோம். எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயருங்க. Advance happy new year. இன்றைக்கி பாருங்கள், ஹாப்பி நியூ இயருக்கு வந்து எங்கள் வீட்டில் வந்து கஸ்தூரி போட்டிருக்கா கோலம். எப்படி இருக்குன்னு சொல்கிறேங்க எல்லோரும். ரங்கோலி போட்டிருக்கா, ஓகேங்களா? அழகாக இருக்குங்களா? அதே மாதிரி பாருங்கள், கீழவும் பாருங்கள். இங்கே பாருங்கள், அம்மிக்கு வந்து ஏன்னா அம்மியும் ஒரு சாமி மாதிரி, அதனால் பாருங்கள் இந்த கோலம் போட்டிருக்கா. இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே நான் இங்கேருந்தே ஸ்டார்ட் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், லைனாக பாருங்கள், இங்கேருந்து அப்புறம் அம்மிக்கு தெரியுதுங்களா? நெக்ஸ்ட்டு நான் கீழே போயிடுறேன், இருங்க ஒரே நிமிஷம். கஸ்தூரியோட கை வண்ணத்தை எப்படி காமிச்சிருக்கா பாருங்கள், அழகாக இருக்கா. எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கோ லைக் போட்டுருங்க. இங்கே பாருங்கள், இது வந்து படிக்கு 3 படிக்கும் எப்படி கோலம் போட்டிருக்கா பாருங்கள். இங்கே பாருங்கள், கீழே என்ன கோலம் போடுறதுன்னு தெரியாமல் முழிச்சுன்னு இருக்கா. அப்படிலாம் இல்லை, யோசனை பண்ணிட்டா. என்னை வந்து புள்ளி வைக்க சொன்னால் நான் வீடியோ எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டேன், அதனால் உட்காந்துருக்கா. இது வந்து பாருங்கள், இது கஸ்தூரி, அது என்ன பாதம்?
கீர்த்திமா சாக் பீஸ் அக்கா கிட்ட வேணுமா? சாமி
சாமி பாதம். அதாவது சாமி வந்து உள்ளே வர மாதிரி பாதத்தை வச்சு வச்சுருக்கா. எப்பயுமே கஸ்தூரி கோலம் போட்டாலுன்னா வாசப்பில் வந்து இப்படி தான் வைப்பா. எத்தனை பேர் இந்த மாதிரி செய்வீங்கன்னு எனக்கு தெரியாது. நான் கூட அந்த மாதிரி பண்ண மாட்டேன், ஆனால் கஸ்தூரி செய்வா. இங்கே பாருங்கள், வாசப்பில் இன்னும் கோலம் போடல, அதனால் புள்ளி வச்சுன்னு இருக்கா. நான் அதை போடுறத உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். கீழே என்ன கோலம் போடுறான்னு பாருங்கள்.
புள்ளி வச்சு கோலமே போட மாட்டேன். புள்ளி வச்சு கோலம் போட மாட்டேன்.
இங்கே பாருங்கள், நான் வரத்துக்குள்ளே கஸ்தூரி வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டா. நான் வந்து சரி புள்ளி வச்சுன்னு இருக்காளேன்னு சொல்லிட்டு நான் உள்ளே போயிட்டு வந்தேன். அதுக்குள்ளே பாருங்கள், ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு வந்தேன். மொத்த கோலமும் முடிச்சுட்டு போகிறா. என்ன கோலம் போடுறான்றத பாருங்கள். இன்றைக்கி வந்து புள்ளி வைக்க ரங்கோலி மாதிரியே மயில் எவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்கா பாருங்களேன். கஸ்தூரி நிஜமாலுமே சொல்கிறேன், டிராயிங் போயிருந்தான்னா செம்மையாக இது பண்ணியிருப்பா. கோலம் அவள் சூப்பராக போடுவாங்க. யாருக்கெல்லாம் இந்த கோலம் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் அதே மாதிரி கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்கிறீங்க கஸ்தூரியை. ஏன்னா அவள் எவ்வளோ பாருங்களேன், எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக போடுறான் அந்த கோலத்தை. ஏன்னா எனக்கு கூட இந்த அளவுக்கு வராதுங்க. நான் கூட கோலம் போடுவேன். எங்கள் ஊர்லலாம் வந்து பொங்கல் தீபாவளினா எல்லார் வீட்டாண்டியுமே நாங்கள் தான் போய் போடுவோம். நானும் என் ஃப்ரெண்டும் ஒருத்தி இருக்கோம். அப்படியே வீடு வீடாக வரிசையாக போட்டுன்னு போவோம். ஏன்னா கிராமத்தில் உங்களுக்கே தெரியும், அந்த அளவுக்கு கோலம் போட மாட்டாங்க. அவங்க கைனிக வேலைக்கெலாம் போய் வந்துட்டு எல்லார் வீட்லேயும் கோலம் மாவு எடுத்து வெளியே வச்சிட்டாங்கனாக்கா யார் யார் வீட்டில் போடணுமோ அவங்கவுங்க வீட்டில் நாங்கள் போட்டு வந்து ஒரு மணிக்கு 2 மணிக்கு சாப்பிட்டு அமைதியாக படுப்போம். காலைல எழுந்துச்சி நியூ இயர் ஆகட்டும், பொங்கல் ஆகட்டும், தீபாவளி ஆகட்டும் கொண்டாடுவோம். ஆனால் இங்கே பாருங்கள், கஸ்தூரி நானே தோற்றுடுவோங்க. நான் வந்து புள்ளி வச்சு தான் கோலம் போடுவேன். அழகாக ரங்கோலி பாருங்கள், அழகாக இருக்குது. மயில் சூப்பராக இருக்குங்க. இன்னும் முடிக்கல, அவள் வருவா. இன்னும் கோலம் மாவு தர போயிருக்கா.
இங்கே பாருங்கள், எங்கன்னா விட்டுக்கிறனா விட்டுக்கிறனான்னு இன்னும் கொஞ்சம் டிசைனை கூட்டிக்கினே போகிறாவோ. எவ்வளோ அழகாக போடுறான்னு பாருங்கள். கண்டிப்பாக யாருக்காகவசமோ இல்லைன்னா கஸ்தூரிக்காகவசம் ஒரு லைக் போட்டுருங்க. கமெண்ட் பாக்ஸில் எல்லோரும் கஸ்தூரியை சொல்லிடுங்க. அதே மாதிரி எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயருங்க. உங்கள் வீட்லேயும் நீங்கள் இந்த மாதிரி கோலம் போட்டிங்களான்னு சொல்லுங்கள். எத்தனை பேர் இந்த மாதிரி நைட்லேயே கோலம் போடுவீங்கன்னு சொல்லிட்டு அதே மாதிரி சொல்லுங்கள்.
கீர்த்திமா வாமா.
இப்போ வந்து சென்டர் எதுக்குன்னு கேட்டிங்கனாக்கா அதில் வந்து ஹாப்பி நியூ இயர்னு சொல்லிட்டு எழுதணுமாங்க 2025ன்னு சொல்லிட்டு.
இதான் சொல்ல போறேன்.
அதனால் கேப் அவ்வளோ கேப்பு
இரு.
நவருக்கு ஆசை.
நம்ம தம்பி
இங்கே பாருங்கள், இப்போ வந்து டிசைன் போட்டு முடிச்சிட்டாவ. அந்த மயில் தோகை வந்து ஃபுல்லாக வர மாதிரி கவர் பண்ணியிருக்கா. அதோட வந்து எழுதின்னு இருக்கா, உள்ளே வந்து ஃபுல் பண்ணுறா பாருங்கள்.
வச்சுதான்.
எச்சு தான் அந்த மாதிரி டிசைனாக போடுறாங்க. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சொல்லிடுங்க. அதே மாதிரி கோலம் போடுறதுலேயாகட்டும் எல்லாம் இது எல்லாமே நம்ம வந்து அந்த வேலை நம்ம பிடிச்சிருந்தா தான் நம்ம செய்ய முடியும். எத்தனை பேருக்கு உங்களுக்கும் இந்த மாதிரி பிடிக்குன்றத சொல்லிவிடுங்க அப்படியே நீங்கள். ஓகே ஓகே, நல்லாயிருக்கு.
எங்க போயிட்டா?
ம் எண்ணெய் இரு இரு, ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா சொல்லு.
இருமா. என்ன மாதிரி எப்படி
நல்லாயிருக்கு, நல்லா எண்ணெய் மாதிரி தான் இருக்கு.
சொல்லு.
W Y
ஸ்மைலி போட்டாங்க. 2025க்கு பதில் ஸ்மைலி போட்டாங்க. Happy new year smiley. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், பிளான் பண்ணி தான் கேப் விட்ருக்காங்க. இங்கே தான் இதில் எழுதணும்னு ஃபஸ்ட்டு.
2, 2, 5.
அவ்வளோதாங்க, கோலம் வந்து ஃபுல் பண்ணிட்டாங்க. இங்கே பாருங்கள், கதவு நல்லா சத்தமாக, அங்கே வெளிச்சம் பாதி கோலம் தெரியல. இங்கே பாருங்கள், வீட்டு முன்னாடி வந்து அழகாக சாமி பாதம் வச்சாச்சு. அந்த டிசைன் கொடுத்து இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. மயில் டிசைன் தோகை விரிகிற மாதிரி. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்குதுன்னு சொல்கிறேங்க. அதே மாதிரி இந்த கோலம் பிடிச்சிருந்தாக்கா சொல்லிவிடுங்க கமெண்ட் பாக்ஸில் வந்துங்க. ஓகேங்களா? கஸ்தூரிக்கு அதே மாதிரி ஹாப்பி நியூ இயர் சொல்லிவிடுங்க. உங்களுக்கும் இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயருங்க. இந்த வருஷம் போல் எல்லா வருஷமும் இன்னும் இந்த வருஷம் போல் எப்படி கஷ்டப்பட்டீங்களோ எப்படிலாம் தெரியாது, ஆனால் அடுத்த வருஷம் இனிமையாக அமைய நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேங்க. இங்கே பாருங்கள், அதோட நான் ஃபஸ்ட்லேருந்தே காமிச்சிடுறேன். மேல் கோலம், மேலே வாசப்பில் இங்கே பாருங்கள்.
இதுல எது
ஓகேங்களா? இந்த ரெண்டு கோலத்தில் வந்து உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லிவிடுங்க. அதேமாதிரியே இந்த வீடியோ வந்து ஆமாம், இந்த வீடியோ வந்து இதோட நாங்கள் முடிச்சுக்கிறோங்க.
சாதாரண இருக்கிறது.
உங்கள் சப்போர்ட் என்றைக்குமே எங்களுக்கு கொடுங்க. இதே மாதிரியே கொடுத்துக்கினே இருங்க உங்கள் அன்பை. ஓகேங்களா? நான் அப்புறமா வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய்ங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ரெண்டு கோலத்துல எது பிடிச்சிருக்குன்னு
அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயருங்க. வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே ஹாப்பி ஹாப்பி நியூ இயர். ஓகேங்களா? கொண்டாடுங்க, ஜாலியாக இருங்க. நாளைக்கு எல்லாருமே வெளியே போங்க, என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே சொல்லிக்கிறேங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டன் அப்போ தான் வந்து நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வரும். எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர். எங்களுக்கும் நீங்கள் அதே மாதிரி கமெண்ட் பாக்ஸில் சொல்லிவிடுங்க. அப்போ தான் எத்தனை பேர் எங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னு தெரியும். ஓகேங்களா? பாய்ங்க ஃப்ரெண்ட்ஸ்.